கூட்டுறவு நியாய விலை கடைகளில் பொங்கல் தொகுப்பு இன்று துவக்கி வைத்தார் கோவை மாவட்ட ஆட்சியர். தமிழகத்தில் பொங்கல் பண்டிகை நெருங்கிவிட்டது. இதனை சிறப்பாக கொண்டாடும் வகையில் பரிசு தொகுப்பை மாநில அரசு அறிவித்திருந்தது. ஒவ்வொரு குடும்ப அட்டைதாரர்களுக்கும் தலா ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, ஒரு முழு கரும்பு ஆகியவை வழங்கப்படும். இது தவிர இலவச வேட்டி, சேலை வழங்கப்படுகிறது. இந்நிலையில் கோவை மாவட்டத்தில் உள்ள குடும்ப அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை வழங்கும் வகையில் டோக்கன்கள் விநியோகம் செய்யப்பட்டது. இந்நிலையில் பொங்கல் பரிசு தொகுப்பு கோவை மாவட்டத்தில் உள்ள அனைத்து அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கும் வழங்கும் துவக்க நிகழ்ச்சி இன்று கோவை மாவட்ட ஆட்சியர் கிராந்திகுமார் பாடி கோவை வடவள்ளி V N R Nagar ration கடைகளில் துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் மேயர் ரங்கநாயகி, துணை மேயர் விட்டுச்செல்வன், மாவட்ட வருவாய் அதிகாரிகள், மாநகராட்சி ஆணையர், வட்ட வழங்கல் அதிகாரி, கூட்டுறவு அதிகாரிகள் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கும் தமிழக அரசு அறிவித்த பொங்கல் தொகுப்பை வழங்கி துவக்கி வைத்தனர்.
மாநகராட்சி கமிஷனர் உள்ளிட்ட டிஆர்ஓ, மாமன்ற உறுப்பினர்கள், மண்டல தலைவர்கள் அனைவரும் வழங்குகிறார்கள். பொங்கல் சிறப்பு பரிசு தொகுப்பில் விலையில்லா வேட்டி சேலையும் இணைந்து வழங்கப்படுகிறது. சார் ஜென்ஸ் ஒருத்தர் மேலே.
போயிட்டு அவ்வளோதானே. வணக்கம்.
நீங்கள் கொஞ்சம் சேர் எடுத்து சார் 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 மேலே சார் சார்
அம்மா தள்ளி அப்படி நில்லுங்க.
சார் அம்மா கொஞ்சம் தெரியுங்கம்மா சார்
கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி நின்றுக்குங்கம்மா. போதும். அதான் அதுதான் அதான் கேட்டு அதான் மேடம் முன்னாடி வாங்க. அடுத்து வாங்க, அடுத்து வாங்க. அப்படியே அப்படியே போ,
சார் சார் அண்ணா சார் சார் விடுங்க மேடம். சேர் சேர்
அப்படியே வாங்கிட்டு கிளம்பு.
சார் வாங்க சார். அப்படியே இல்லைங்க சார். வேறு அப்படியே இருங்கம்மா. அம்மா இங்கே இருமா.
அப்படியா? நாலு பேர் இருக்கிறதுக்கே அப்படின்னா நானும்
வேட்டி சார்.
பாட்டிமா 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 ஒரு நிமிஷம் இங்க பாருங்க பாட்டிமா.
பாட்டிமா இங்கே பாருங்க. சார் கொஞ்சம் சார் கொஞ்சம் முன்னாடி
ஆ
கொஞ்சம். ஆ ஓகே.
அங்க பாரு, இங்க பாரு.
ஆ போதும்.
ஆ என்னண்ணா இது ரொம்ப நல்லதுண்ணா.
சரி
கொஞ்சம் கொஞ்சம் வாங்கம்மா, கொஞ்சம் மேடம் இல்லை கொடுப்பாங்கம்மா, கொஞ்சம் பின்னாடி அவங்க மேடத்தை விடுங்க. ஐயோ
மேடம் மேடம் மேடம்
மேடம் கொஞ்சம் அம்மா கொஞ்சம் பின்னாடி வாங்க.
அண்ணா
அடுத்தவங்க
அம்மா அப்படியே நீங்கள் இல்லைங்க, இன்னும் தள்ளி நில்லுங்க, இன்னும் கொஞ்சம் பின்னாடி வாங்கம்மா, கொஞ்சம் பின்னாடி வாங்க. அவங்களாம் இருக்கட்டும், அப்படியே இருக்கு, கவராது, அதுக்காக தள்ளி
அப்படியே சரி.
அப்படியே இருங்கம்மா, அப்படியே இருங்கம்மா, போகாதீங்க சார், அப்படியே இருங்க சார். சார் சார் வரேன் சார். சார் சார்
போதும். ஓகே சார். நான் பேட்டி.
அம்மா இங்கே பாருங்கம்மா.
கொடுங்க கொடுங்க, நீங்கள் கொடுங்க. பாருங்க பாருங்க, நீங்கள் பாருங்க.
ஆயிடுச்சாங்கண்ணா?
உப்பு, பச்சரிசி, எல்லா பொருளும் போட்டாச்சு. சர்க்கரை போடுவோம்.
போட்டேன் சார். வெயிட் சேலை இருக்குங்களா? இதை எழுதி கொடுத்துருக்காங்களா டோக்கனில்?
கரும்பு கரும்பு.
ஆ கொடுங்க கொடுங்க கொடுங்கக்கா. ஓ வாங்கிட்டு வந்துடுங்க. வாங்க அப்படியே வாங்க, கொடுத்துருங்க. வாங்கிட்டு வாங்க வாங்கிட்டு வாங்க.